பாகு காஞ்சிட்டு இருக்குது. ஒரு 3 ஸ்பூனு, இது 3 டம்ளர் சர்க்கரை போட்டிருக்கேன். ஒரு 1/4 கிலோ 300 கிராம் உளுத்தம்பருப்பு ஊற வச்சேன். அரை கிலோ பக்கமாக. நான் பெரிய டம்ளரில் 2 டம்ளரு பாருங்கள். இதில் கொஞ்சம் கலந்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன், ஒரு சின்ன குட்டி ஸ்பூனில் 1/4 ஸ்பூனு அந்த கலர் வர்றதுக்கு. இந்த மாவில் ஒரே ஒரு சிட்டிக்கு மாவில் அந்த கலர் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். நீங்கள் இந்த மாதிரி பாக்கெட் வாங்கி உடச்சிங்கன்னா, இப்படி நான் இந்த டப்பாவோடு வாங்கினேன், இருந்தாலும் இந்த டப்பாவில் போட்டு வச்சிங்கன்னா சேஃப்டியாக அப்படியே இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் இதில் தண்ணியை விட்டு லைட்டாக இப்படி ஸ்பூன் இப்படி கையில் அள்ளி விட்டு இப்போ இந்த மாவை நல்லா கலக்கிக்கணும். உங்களுக்கு தண்ணியாக இருந்தால் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கோங்க. நான் நல்லா கெட்டியாக அரைச்சி வச்சுட்டேன். நல்லா கலக்கிக்கணும்.
சக்கரை போட்டீங்களா?
சக்கரை பாவு காய்ச்சிட்டு இருக்கேன் பாருங்கள். ஜாங்கிரி பாப்பாவுக்காகவே செய்கிறேன் பாருங்கள். இது மாதிரி ஜாங்கிரிக்கு நல்லா கை வச்சு அடித்து பிணைஞ்சிக்கணும். அப்போ தான் புசு புசுன்னு நல்லா வரும் ஜாங்கிரி. நல்லா பிணைஞ்சிட்டேன். இப்போது பேப்பர் ரெடி பண்ணிக்கலாம். நிறைய பேர் இந்த அதுக்குன்னு ஒரு அச்சு இருக்குது, அதில் போடுறாங்க. அதெல்லாம் கிடையாது. என் வீடியோவே உங்களுக்கு தெரியும், எல்லாம் வீட்டுக்கு செய்கிறது தான் வீடியோவே. அப்படியே காஞ்சிட்டு இருக்கட்டும். பாகு வந்து சூடாக இருக்கணும் எப்பயும். அப்படியே காஞ்சிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம பேப்பர் ரெடி பண்ணிக்கலாம். மாதிரி கவரு கட் பண்ணிக்கோங்க. எந்த கவருனாலும் சரி, இந்த முனையில் லைட்டாக கட் பண்ணுங்க, நிறைய கட் பண்ணிடாதீங்க. அவ்வளோதான். இப்போது இதில் மாவு போட்டால் இது வழியாக வரும். மாவு போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் பெருசாக நீங்கள் பெரிய கவராக கூட எடுத்துக்கோங்க. என்ன காஞ்சிச்சா பார்க்கலாம். என்ன காஞ்சிச்சு. நல்லா அப்படி உருண்டை பண்ணி உள்ளே போட்டுக்கோங்க. கரண்டியில் எடுத்து அப்படியே உள்ளே போட்டுக்கணும். கையில் போட்டால் கவர் ஃபுல்லாகிடும், அப்புறம் கை ஃபுல்லாகும். அதனால் கரண்டியில் போட்டுக்கோங்க. பாருங்க, சூப்பருங்களா? இதுலேயே டிசைன் பண்ணலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு, அடுத்த தடவை பண்ணிக்காங்க. இதுதான் ஒரு கரண்டிக்கே 3 3 6 வருது. ஒரே ஒரு கரண்டி. ஸ்டவ் ஸ்லோவாக வச்சுக்கோங்க, அப்போதான் அந்த கலர் மாற நல்லாயிருக்கும். நல்லா இருக்குல்ல? பார்க்கக்குள்ளேயே சாப்பிட்லாம் போல இருக்கு. சரி, அது பாப்பா கேட்டே இருக்கா. லைட்டாக அனல், நிறையா வேண்டாம். நல்லா வேகட்டும்னு எடுங்க. சூப்பராக புசு புசுன்னு வந்துருக்கு பாருங்க. பாகு அப்படியே பாருங்க, ஸ்லோவில் அப்படியே வச்சிடணும். இதில் போட்டு போட்டு எடுத்துடலாம். கொஞ்சம் நல்லா வெந்த பின்னாடி எடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கலர் ரொம்ப மாறக்கூடாது, அவ்வளோதான். கொஞ்சம் நல்லா வெந்த பின்னாடி எடுத்து போட்டிங்கன்னா தான், இல்லைன்னா ஊறி உடஞ்சிரும். அடுத்து ஒரு டிசைன் போடுறேன் பாருங்கள், நல்லாயிருக்கும் அந்த டிசைன். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு மைக்கோதி இல்லைன்னா ஒரு கம்பி வச்சுட்டிங்கன்னா முறுக்கு இதெல்லாம் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எண்ணெய் நல்லா வடிஞ்சிரும்.
பிரணீத் வெளியே வர போறான், நீங்க ரெடி ஆகுங்க குளிக்க.
பார்த்தீங்களா?
ஷாம்பு இருக்கா?
சூப்பராக. இந்த மாதிரி எண்ணெய் வடிகட்டி உடனே இதில் போட்டுடணும். நல்லா எண்ணெய் வடிகட்டிக்கணும்.
ஆ.
எடுத்துட்டீங்களா? தண்ணி மறுசு எடுத்திங்கன்னா ஒட்டாது.
நான் வெளியே இருந்து அந்த கூட்டு போடுற இது எடுத்துட்டு
பாருங்க, இப்போ ஒரு டிசைன் போடுறேன். இந்த கடையில் வச்சுருங்க.
எண்ணெய் காயாத இருந்தால் அப்படியே கடை மாதிரியே வரும். அது எண்ணெய் காஞ்சிருச்சுன்னா பிரிஞ்சிடும். எண்ணெய் காயாத இருக்கணும். நம்ம அது போடுறதுக்கு முன்னே கொஞ்சம் முன்னாடியே ஸ்லோ பண்ணிக்கணும். நான் கொஞ்சம் இது பண்ணி பாருங்கள், இது எவ்வளோ அழகாக வந்துருக்கு பாருங்கள். கடையில் வைக்கிற மாதிரியே இந்த ரெண்டும் கடையில் வைக்கிற அந்த எண்ணெய் காயாத இருக்குள்ளே போட்டால் அதே மாதிரி வரும். ஜாங்கிரியை எண்ணெயிலேருந்து எடுத்த உடனே பாகில் போட்டுறாதீங்க. இது மாதிரி எடுத்து கொஞ்சம் ஆறின பின்னாடி போடுங்க. ஏன்னா உடனே போட்டால் அந்த சூட்டுக்கு ஒரு மாதிரி ஆகிடும். கொஞ்சம் ஆறின பின்னாடி போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். எடுத்து இப்படி அந்த பாகோட ஒன்று மேலே ஒன்று வச்சிங்கன்னா அது ஒன்றுலேருந்து இன்னொன்றில் அந்த எசன்ஸ் இறங்குக்குள்ளே நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்படி நல்லா திருப்பி போட்டு இப்படி எடுத்து இப்படி அப்படியே லைனாக அடிக்க ஒன்று மேலே ஒன்று வச்சிங்கன்னா அடுத்தடுத்த எசன்ஸ் அதில் இறங்கும். ரொம்ப குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இது சத்து தான், ஒன்றும் உடம்புக்கு கெடுதல் கிடையாது. வெறும் உளுத்தம் பருப்பு தான். நான் எதுவுமே கலக்கலை. கார்ன்ஃப்ளவர் மாவோ மைதா எதுவுமே அரிசி மாவோ எதுவுமே கலக்கலை. வெறும் உளுத்தம் பருப்பு தான். அதனால் எல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது தான். இது சாப்பிட்டா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பாருங்க, ரெடி ஆகிட்டு இருக்கு சூப்பராக. பாருங்க, பார்க்கும்போதே சாப்பிட்லாம் போல் இருக்குது. போடக்குள்ள நல்லா கொஞ்சம் முன்னாடியே ஸ்டவ் ஸ்லோ பண்ணிக்கோங்க. ஏன்னா உளுத்தம்பருப்பு வந்து நான் தண்ணி இல்லாத ஆட்டியிருக்கேன். அப்படியே கெட்டியாக கொஞ்சம் வடிகட்டி ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் பாவில் போட்டு எடுத்துருங்க. பாவில் போட்டு ரொம்ப நேரம் ஊற வைக்காதீங்க. இந்த மாதிரி கம்பி இருந்தால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பாவில் போட்டு எடுக்க, இதை திருப்ப எல்லாத்துக்குமே ஈஸியாக இருக்கும். சூப்பராக ஜாங்கிரி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த ஜாங்கிரி ரொம்ப ஈஸி. ஒரு 400 கிராம் உளுத்தம்பருப்பு ஊற வச்சா ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சு நல்லா தண்ணி வடிகட்டி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். அரைச்சி எடுத்துக்கிட்டு கொஞ்சம் ஒரு சிட்டிகை உப்பு, ஒரு 1/4 ஸ்பூனு, சின்ன ஸ்பூனில் 1/4 ஸ்பூனு நம்ம டிஃபனுக்கு போடுற சோடா மாவு, அப்புறம் கலரு ஜிலேபி போடுற கலர் பவுட்ரு ஒரே ஒரு சிட்டிகை போட்டு நல்லா மாவு அடித்து நல்லா கலந்துக்கணும். நல்லா கலந்துட்டு தண்ணியெல்லாம் தொடக்கூடாது. கலந்துட்டு அப்புறம் எண்ணெய் நல்லா காய வச்சு பாவு பாருங்கள், 4 டம்ளர் தண்ணி ஊற்றினேன், 3 டம்ளர் சர்க்கரை கரெக்டாக போச்சு பாருங்கள். அந்த இருக்கிறது கரெக்டாக போயிடும். அவ்வளோதான். 4 டம்ளர் தண்ணி, 3 டம்ளர் சர்க்கரை, காப்பி டம்ளரோட கொஞ்சம் பெரிய டம்ளரில் சூப்பராக அப்படியே புழிஞ்சு புழிஞ்சு பாருங்கள். இந்த கவரில் கவர் போட்டேன், அந்த கவரில் புழிஞ்சு இந்த கவரில் ஓட்டை போட்டு போட்டிருக்க வீடியோ உள்ளே போய் பாருங்கள். சூப்பராக சாப்பிட்லாம். இந்த சேனல் பார்க்குறவங்க, புதுசாக பார்க்குறவங்களாம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.